நம்ம ஊர் திருவிழாவுல எக்கச்சக்கமான போட்டிகள் நடக்க போகுதுங்க. அதுல ஒண்ணு வழுக்கு மரம் ஏற போட்டி, கண்ணை கட்டிக்கிட்டு உரி அடிக்கிற போட்டி, பல்லாலேயே மூட்டையை தூக்குற போட்டி, அப்புறம் சாப்பிடுற போட்டி, இப்படி ஏகப்பட்ட போட்டி நடக்க போகுதுங்க. அப்புறம்
அட போய் அந்த பக்கம் மைக்கு கிடைச்சா ஆளாளுக்கு விட மாட்டேங்கிறீங்க. கடாவை கண்டா விடாம துரத்துற, அண்டா சோறு குண்டா குழம்பு ஒரு குடும்பத்தையே தின்னு கெடுத்த பக்கிரிய எதிர்த்து இந்த ஊரு இழிச்சவாயன் எங்க சின்ன தம்பி சாப்பாட்டு போட்டியில கலந்துக்க போறாருங்கிறத அவர் சார்பா நான் தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த சாப்பாட்டு போட்டியில ஜெயிச்சவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்க பணம் கொடுக்க போறாங்க. அதனால நீங்க எல்லாரும் போட்டியில கலந்துக்கணும்னு கேட்டுக்கிறேன். நமஸ்காரம்.
இந்த ஆயிரம் ரூபாய நாமளே அடையணும்.
என்ன தூக்க முடியலையா? முடியலன்னா விட்டுட்டு போ. வேற நாட்டை வந்துட்ட. யோ தள்ளி அந்த பக்கம். பின்ன உனக்கு எப்படி தெரியுது? ஏய், நீ வீட்டுக்கு வா பேசிக்கிறேன். தூக்கிடுவான். ஒரு மூட்டை அரிசி பத்து கோழி துணியா போடா. மாப்பிள தூக்கிடுவா, தூக்கிடுவா.
தூக்கிடுவாங்க.
என்ன பந்தயம்?
எவ்வளவு எவ்வளவு?
எவ்வளவு உன் தங்கச்சி
அவ எதையும் தூக்க வேணாம்.
மாப்பிள நீ இதை தூக்கு.
என்னையா இது? இதெல்லாம் வரும்போதே செஞ்சுட்டு வரப்படாதா?
ஒரு விரல்ல தூக்க போறேன்னு சொல்றாயா
என்ன பண்றான்? உட்காந்துட்டான், வாய் வச்சுட்டான்.
மாப்பிள? தூக்கிடு. ஏண்டி மாப்பிள கட்சி தூக்கிடுவான்ல?
தூக்கிடுவாங்க.
இந்த யானையாலேயே தூக்க முடியல, வேற எவன்டா தூக்குவான்?
மாட்டிக்கிட்டாரு மச்சான், மாட்டிக்கிட்டாரு.
எந்தா போதுமா? பத்தாதா?
நெய்யு நெய்யு.
சாப்பிடு. வந்துட்டேன் வந்துட்டேன், நல்லா கலக்கி இருக்கேன்.
டேய் நெய் ஊத்துறா. டேய் எனக்கு ஊத்துறா.
ஊத்துற புளி நெய்யி கலக்கி இருக்க, கலக்கி அடிக்க.
ஏ பால் பெட்டி.
ஏ உனக்கு வா, இந்தா கையில வாங்கி கடக்க மடக்குன்னு தள்ளி விடு. ஆகா ஆகா ஓஹோ. மருந்து வேலை செய்ய ஆரம்பிச்சிருச்சு. நெய்யோட கைங்கரிய ஆரம்பம். ஏ தடவுங்கடா, முடக்க முடக்குன்னு குடிச்சிங்களே. புறப்படுங்க, ஏரிய நோக்கி ஓடுங்கடா. ஐயோ பார், பீப்பா இந்த ஒரு ஒரு துப்பில பாரா முட்டையா அவர் மூஞ்சில. போ போ.
சாப்பாட்டு போட்டியில ஜெயிச்ச சின்ன தம்பிக்கு ஆயிரம் ரூபாய் பரிசு வழங்கப்படுகிறது.
ஆயிரம் ரூபாயா?
என்னங்க இது, எல்லாரும் பேனாவுலதான் கணக்கு போடுவாங்க, நீங்க என்னடா கல்ல வச்சு கணக்கு போட்டு இருக்கிறீங்க?
தங்கம், இது கணக்கல்ல, வாழ்க்கை தத்துவம். இத பாரு, இந்த கல்லுதான் நான், இந்த கல்லுதான் என் பொண்டாட்டி. இந்த ரெண்டு கல்லையும் வச்சு சோறாக்க முடியுமா?
முடியாதுங்க.
இந்த கல்லுதான் நீ. இந்த மூணு கல்லையும் வச்சாதான் கூட்டாஞ்சோறு ஆக்க முடியும்.
என்ற கண்ணே பட்டு போங்க. உங்களுக்கு கண்ணுதான் நொல்ல கண்ணுன்னு நினைச்சேன், ஆனா விஷயம் நிறைய இருக்குதுங்க.
வண்டியும் காணா, ஆரையும் காணுமே.
இதோட எத்தனையோ மாப்பிள்ளைய விரட்டிட்டோம். இந்த கல்யாணத்தை நிப்பாட்டிய ஊருக்குள்ள நாமும் கெட்ட பேர் வாங்கிட்டோம்.
இதே பொழப்பாத்திரணும்.
என் தங்கமே, என் தங்கத்தின் தங்கமே, என்னது இடுப்புல அடுப்ப வச்சுக்கிட்டு போல? இன்னைக்கு கூட்டம் சோறு ஆக்கிடலாமா?
இன்னைக்கு கணக்கு புள்ளியார் தான் கூட்டாஞ்சோறாக்க போறனுங்க. என்னங்க இது சீப்பு இப்படி உடஞ்சு கிடக்குது?
இது வந்து தங்கா, இங்கேயும் எனக்கு முடி இருக்கு, இங்கேயும் இருக்கு, நடுவுல தான் இல்ல, அதனால இங்கேயும் இல்ல.
எங்க கொஞ்சம் குனிங்க பாக்கலாம், என்ற முகத்தை கொஞ்சம் பாத்துக்கணுங்க. நல்ல பளபளன்னு இருக்குது.
மாப்பிள்ளை வண்டி வந்தாச்சு.
வண்டி வந்துருச்சு, நானும் வர்றேன்.
வேணாம் வேணாம், நீ இங்க இரு, நாங்க போய் பாத்துக்கிறோம். நீ ஒண்ணும் கவலைப்படாத.
வண்டி வந்தாச்சு.
வண்டியை நிறுத்து, வண்டியை நிறுத்து, நிறுத்துங்க வண்டிய நிறுத்துங்க. பண்ணையார் வீட்டுக்கா போறீங்க?
ஆமாயா.
இப்படித்தான் அந்தியூர்ல இருந்து ஒருத்தன் பொண்ணு பார்க்க வந்தேன்.
பார்த்துட்டு போன மறுநாள் அவன் அத்தை செத்து போயிட்டாயா.
ஐயோ,
ஜாதகமாவது சகுனமாவதுன்னு வீரம் பேசிக்கிட்டு வீரப்பம்பாளையத்திலிருந்து ஒருத்தன் வந்தான். வந்த
வந்தவன் ஒரேடியா போயிட்டான்.
எங்க பொண்ணு வீட்டுக்கா?
மேலையா?
அதுவும் இல்லாம பொண்ணு ஒரு மாதிரி சாயந்தரம் ஆனா ஜன்னலை திறந்து எட்டி எட்டி பார்க்கும்.
ஜன்னலை திறந்த உடனே ஒருத்தன் எதிர்த்தாப்புல சிரிச்சுக்கிட்டு நிப்பான். அவன் வேற யாரும் இல்ல, அதுவும் அந்த மரத்தடியில நிக்கிறானே அவன் தான் அந்த பொண்ணை லவ் பண்றான். யார் யா எங்க மாப்பிள?
ஏ நான் தான். என்ன என்ன இழிச்ச வாய நினைச்சியா? அந்த பொண்ணை கட்டிக்கிட்டு நான் சாவறதுக்கு.
இருமல் இருமல் பார்த்தா இப்பவே செத்துருவா போல இருக்க. எங்கேயா கிளம்பிட்ட? என்னையா அது ஓடுறான்?
போச்சு, இதையும் கெடுத்துட்டான்.
அதான்.
என்னை நீ பார்க்கும் போது மண்ணை நான் பார்க்கின்றேனே.
ஜிஞ்சனக்கு ஜனக்கு நான் சொல்லி தரேன் கணக்கு.
மாங்குயிலே பூங்குயிலே சேரி ஒன்னே கேளு, இந்த மீச கிட்ட ஆசை தீர பேசி விட்டு போயே.
என்னது, நம்ம மூணு பேரையும் அவ ஆம்பளையாவே நினைக்கலையா? யாரு என்னையா?
என்ன தாண்டா
தாத்தா பெரிய பச்சித்தப்பா கொஞ்சம் வரீங்களா?
அம்மம்மா அப்பப்பா அப்பப்பே சிலோன் ரேடியோல வேலை பார்த்துருக்குமோ?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, மூணு பேருக்கும் மொத்தமா முத்தம் கொடுக்க கூப்பிடுறான். வா போய் பாப்பா.
ஒன்னே இல்ல, என்னதான் நான் தான் இளமையா இருக்கேன். கில்மா
என்ன என்னமா கண்ணு கூப்பிட்டியா?
ஒரு ஐம்பது காசு இருக்குமா?
ஐம்பது காசா? ரொம்ப கீழ்த்தரமா இருக்க. உன் தகுதிக்கு ரெண்டு ரூபா தரலாம்.
ரெண்டு ரூபாய் என்ன? ரெண்டு ரூபாய் அஞ்சு ரூபாய் கொடுக்கலாம்.
ஏத்திட்டியா?
அடச்சே, வெறும் அஞ்சு ரூபாய் தானா? ஏ ரேஞ்சுக்கு பத்து ரூபாய் தரலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஓல்டு, I am a gold. இந்தாங்க.
Thank you.
நல்லா இருக்கு. என்னமோ கொடுத்துட்டு போறாளே. இருபத்து
இந்த ஆளு கண்ணு சரியில்லை, காதும் கேட்கல. யோ கணக்கு வாயா சீக்கிரம்.
இவ்வளவு வேகமா போனா எப்படிங்க? மெதுவா போங்க.
யார் இது ஊருக்கு புதுசா இருக்கு?
Excuse me.
ஆ
அப்படிப்பட்ட ஒரு ஆளே இந்த ஊர்ல இல்லீங்களே.
யோ, சும்மா இருக்க மாட்டேன்.
மிஸ்டர் ரத்னவேலு.
ஆ,
எந்த ரத்னவேலு?
ஓ டோரி கண்ணா, நான் தாம்மா.
ஹலோ.
ஆ வணக்கம்மா.
வணக்கம்.
என்ன விஷயம்?
ஏங்க சின்ன தம்பிய கொன்னுட்டீங்களே, அதுக்காக அரசாங்கம் அனுப்புன பொம்பளை சிஐடியா இருக்குமோ?
ஆ யோ சுமாரியா. ஆ என்னது? ஓஹோ, குடும்ப கட்டுப்பாடு ஆபீசரா?
ஆமா சார்.
யோ கணக்கு, நம்ம தோட்டத்து பங்களாவில இந்த அம்மாவை தங்க வச்சிருக்கியா?
ஐயா
வேண்டிய வசதியெல்லாம் பண்ணி கொடு. ஆ
Thank you sir.
வரேன்.
Ah oh thank you mister டோரிகண்ணா.
பெட்டிய.
என்ன
என் பேர் என்ன தெரியுமா? பிச்சை.
பிச்சையா?
S S.
I am very sorry mister Pichai.
தம்பி, நம்ம ஊரு எல்லைக்குள்ள வந்துட்டோம்.
இதானா அது? ஒரே வறட்சியா இருக்குது.
என்ன தம்பி, கண்ணு கெட்டின தூரம் பச்சை பசேல்னு கிடக்குது.
என்ன ஊரியா அது? எங்க பார்த்தாலும் சேரும் சகதிமா. கண்ணுக்கு குளிர்ச்சியா பச்சை பசேல்னு கொத்தும் கொலையுமா ஒண்ணுமே மாட்ட மாட்டேங்குதே.
ஊருக்குள்ள வந்துட்டீங்கல்ல, இனி பாருங்க கொத்தும் கொலையுமா மொத்தமா கிடைக்கும்.
என்ன சிரிப்பியாது? கணக்கு, வண்டி நிறுத்து, வண்டி நிறுத்து, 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 நிறுத்து.
என்னங்க ஏதாவது கிடைச்சிருச்சா? கண்ணுக்கு குளிர்ச்சியா கேட்டீங்கல்ல.
கணக்கு, யாரு அந்த பாப்பா?
பாப்பா பாப்பாவெல்லாம் பிறக்காம இருக்கிறதுக்கு வழி சொல்ற ஆபீசர் அம்மா.
ரொம்ப அருமையான தொழில், நமக்கு முக்கியமாச்சே.
அது மட்டும் இல்ல, நம்ம தோட்டத்து பங்களாவில தான் தங்கி இருக்காங்க.
இன்னும் வசதியா போச்சு.
ஏன் கணக்கு உடம்பு எப்படி இருக்கு? எத்தனை நாளா இந்த வேலை? மூணு ஜோடி செருப்பு புதுசா வாங்கி வச்சிருக்கேன், ஜாக்கிரதை.
ரொம்ப வசதியா போச்சு.
ஏயா சிரிச்ச?
இல்ல, மூணு ஜோடி செருப்பு வாங்கி வச்சிருக்காங்களா, அது உங்களுக்கா எனக்கானு சந்தேகம் வந்துருச்சு, அதான் சிரிச்சேன்.
அது உனக்கு ஜோக்கா தெரியுதா? சூட்கேஸ தூக்கு. பெருசா எடு, பெருசு எடியா
கூட ஒரு கை பிடிங்களேன், பெரிய பெட்டியா இருக்க.
தூக்கி தலையில வை, தலையில வை.
ஏன் தலையிலையா? எதுக்கு தம்பி?
வைடா அண்ணா,
ஐயோ ஐயோ கனமா இருக்கே.
நடந்தே வா.
நடந்தேவா? பெரிய பெட்டியை தூக்கி தலையில வச்சுட்டு போயிட்டானே.
ம்.
ஐயோ.
என்ன கவுண்டர, மாங்கொட்டைக்கு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்களா?
கோழி கூப்பிடையிலேயே கணக்கு பிள்ளைகிட்ட சொல்லி அனுப்பிச்சிட்டேன் ஐயா.
இன்னும் காணுமே. அதோ வந்துட்டாரே.
வாங்க வாங்க, மெதுவா மெதுவா.
என்னய்யா எல்லாருமே கிழவியாவே இருக்காங்க, இந்த ஊர்ல குமரியே இல்லையா?
இருந்தாங்க எல்லாத்தையும் நீங்க வர்றீங்கன்னு தெரிஞ்ச உடனே பக்கத்து ஊருக்கு போயிட்டாங்க.
தள்ளிட்டு போயிட்டாங்களா? உதவாங்க வேணி பிச்சைக்கண்ணு போனா போதுன்னு நான் செல்லமா வளர்த்த ஆட்டுக்குட்டி கண்ணை உனக்கு வச்சேன் பாரு, திமிராவா பேசுற?
என்னமோ பெருசா வச்சு தொலைச்சிட்டீங்க. வச்சதுதான் வச்சீங்க, ஒரு நல்ல ஆட்டுக்கண்ணா வைக்க கூடாது.
ஏன்
செம்மறி ஆட்டுக்கண்ணை வச்சுட்டீங்க. கூப்பிட்டவன் பின்னாலே எல்லாம் போயிட்டு இருக்கிற.
டேய் அடி வாங்குவே நீ. ஒரு கண்ணை வச்சேன் பாரு, என் புத்திய என் சம்சாரம் செருப்பாலே அடிக்கணும்.
உங்க சம்சார செருப்பு இல்லைங்க, உங்க செருப்பு தான் இருக்கு.
விட்டா அடிச்சிருவா போல இருக்க. போடுறா கீழே
போட்டுட்டேன்.
ஏய் எடுக்காத.
ஐயா, நான் அதுக்காக குனியலீங்க, காலை தொட்டு கும்பிடுறதுக்காக குனிஞ்சுங்க.
பின்ன எதுக்காக குனிஞ்ச?
பாத்தியா ஐயா, இந்த மாங்கொட்டை பண்ணையாருக்கு என்ன மரியாதைன்னு?
என்ன கொட்டை?
ஆ புளியங்கொட்டை ரொம்ப முக்கியம். என்ன விஷயமா வந்த?
ஐயா, என் பொண்டாட்டியே நீங்க தான்.
ஏய் உன் பொண்டாட்டியா நானா?
அது இல்லைங்க, நேத்திக்கு ஒருத்தனோட ஓடி போயிட்டா, நீங்க தான் எப்படியாவது சேர்த்து வைக்கணுங்க.
நேத்துக்கு தான் ஓடி போனாளா? நியாயமா போன வருஷமே ஓடி போயிருக்கணுமே.
இதெல்லாம் உங்களுக்கு எப்படி தெரியும்?
எல்லா குடும்பமுமே நமக்கு பழக்கம், கவலைப்படாத, ஏற்பாடு பண்ணிடுறேன். வாயா. யோ, இப்படி ஒரு பல்ல இந்தியாவில நான் யார்கிட்டையும் பார்த்ததே இல்லை. ஒரு கல்யாணத்துக்கே தேங்காய் திருவிழா போல் இருக்கு.
கூட்டிட்டு போயிடலாமா?
வேற வேலை இல்லையா? வாயா.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம் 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 வணக்கம்.
சௌக்கியமா?
உட்காருங்க உட்காருங்க. என்னங்க வந்த உடனே படுத்துட்டீங்க?
எத்தனை வருஷத்துக்குயா உட்காந்துக்கிட்டே பஞ்சாயத்து பண்றது? ஒரு வித்தியாசத்துக்காக தான் படுத்துட்டேன்.
அது சரி,
சௌக்கியமா?
நான் சௌக்கியமா தான் இருக்கேன்.
உன் சௌக்கியத்தை யார் கேட்டது? உன் பொண்டாட்டி சௌக்கியமா?
பொண்டாட்டி சௌக்கியமா இருக்கா?
யோ பஞ்சாயத்து தலைவர், நானும் வாட்சி கட்டியிருக்கேன், நீயும் வாட்சி கட்டியிருந்தா என்ன அர்த்தம்? கழட்டியா? உனக்கு வேற தனியா சொல்லணுமா? கழட்டியா? என்ன பொம்பளைங்கன்னா தயாராச்சி? தயாரா? என்ன கவுண்டர சௌக்கியமா?
பங்காளி, ஊருக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயம் இல்ல. பஞ்சாயத்துல என்ன தீர்ப்பு சொல்றீங்களோ அதுக்கு நான் கட்டுப்படுறேன்.
மாமா, துண்டை கட்டி தோல்ல போடுங்க. யாராங்க?
ஐயா,
ஒரு சேர் கொண்டு வந்து போடு.
பால்பட்டி, அந்த சேர் எடுத்துட்டோடா.
இந்த வந்துட்டேன். விலங்க விலங்க, நீங்க உட்காருங்கம்மா.
போற.
என்னடா இது?
உட்காரு மாமா.
அம்மா நீ உட்காரு.
நான் சொல்றேன்ல, உட்காருங்களேன்.
அம்மா நீ உட்காரு, நான் சொல்றேன்ல.
டேய் சும்மா இருடா.
அம்மா உட்காருமா, உட்காருமா.
பஞ்சாயத்தே வந்துட்டோம், நிக்கிறதா மரியாதை. டேய் சேர எடு,
ஐயோ நிறுத்துங்கய்யா, இங்கேயும் நாக்காளி பிரச்சனையா? இந்த வம்பே வேணாம்னு தான் நான் தானே வச்சுக்கிட்டேன்.
அதுதான் சரி.
யோ எந்திரியா எந்திரியா, கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும், உடனே படுத்துருவீங்களே. உங்களை நம்பி கொட்டாயவே விடக்கூடாதியா.
எடு.
என்ன?
ஏய், என்ன சேர?
யார் அந்த ஊர் கோயில் பூசாரி? கற்பூரத்தட்டை எடுத்து காட்டுங்க.
ஐயா வணக்கம்.
யார் நீ?
என்ன தெரியலீங்களா? அன்னைக்கு கோயில ஒரு புள்ளைய கூட்டிட்டு வந்து திருட்டு தாலி கட்டினீங்களே, நான் தானே ஆறாவது காட்டினே.
திருட்டு தாலியா?
அது ஒண்ணு இல்ல, திருட்டு தாலிங்கிற சினிமா படத்தை நானும் அவரும் போய் பார்த்தோம். அதுக்கப்புறம் ஆராதனைங்கிற படம் பார்த்தோம். அதை வந்து மூதேவி இங்க சொல்லுது.
மூதேவியா?
ஸ்ரீதேவி நடிச்ச படம். சும்மா ஐயா போயா, தொந்திய பாரு, குளத்து பக்கம் போயிடாத. தொப்புல ஐம்பது பைசா வச்சு புள்ளார நினைச்சு தொப்புன்னு தூக்கி போட்டுருவானுங்க.
அடாடாடாடாடா, என்ன இருந்தாலும் அவரு மாதிரி வருமா? நேத்திக்கு பஞ்சாயத்துல என்னமா தீர்ப்பு சொன்னாரு.
என்னத்த சொல்லிட்டாரு?
எங்க வீட்டு கோழி பக்கத்து வீட்டுல முட்டை போட்டுருச்சு. முட்டை யாருக்கு சொந்தம்னு பஞ்சாயத்து வந்துருச்சு. சொன்னாரே, முட்டை அவங்களுக்கு சொந்தம், கோழி எங்களுக்கு சொந்தம்னு.
நானா இருந்தா என்ன சொல்லிருப்பேன் தெரியுமா? முட்டையும் உனக்கு தான் சொந்தம், கோழியும் உனக்கு தான் சொந்தம்னு சொல்லியிருப்பேன் தெரியுமா?
டேய் கூமுட்ட, நான் வர்றேன்னு சொல்ல சொன்னா நீ வந்து போறத பத்தி சொல்லிக்கிட்டு இருக்கியா?
உங்களை பத்தி தான் எடுத்து சொல்லிக்கிட்டே இருந்தேன்.
என்னத்தை எடுத்து சொன்ன? இது எத்தனை விரல்?
நாலு.
இதுவே எத்தனை விரல்னு தெரியல, இதுல காதல் வேறயா? வேற என்ன சொன்னா?
உங்களுக்கு கல்யாணம் ஆச்சுன்னா புள்ளையே பிறக்காதுன்னு சொன்னாரு.
புறக்கடைனா என்ன? டியூப வச்சு புள்ள புற வைப்பேன். இந்த காலத்துல இதெல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி, தப்பே இல்ல. அறிவு கட்டவன படா வெளிய
தங்கம்
போகாதீங்களா? என்னடி நீ என்னையும் வச்சுக்கிற அவனையும் வச்சுக்கிற, வெளியவும் போக கூடாதுன்னு சொல்ற.
தங்கம், நான் தான் பட்டாளத்து மாமா வந்திருக்கேன்.
ஐயோ, எல்லாரையுமே இன்னைக்கே வர சொல்லிட்டியா?
இல்லைங்க, மிலிட்டரி.
மிலிட்டரியா? முதல்ல போலீஸ் வரும், அப்புறம் தானே மிலிட்டரி வரும். இங்க என்ன வித்தியாசமா இருக்க?
ஐயோ, எங்க மிலிட்டரிக்கார மாமா வந்திருக்கான்.
ஐயோ, என்ன பண்றது, எங்க ஒளியுறதுனே தெரியலையே.
என்ன செய்யறது? ஐயா
நானே என்ன பண்றேன்னு தெரியாம அலைகிறேன். இப்ப என்ன பண்றது?
ஏங்க இப்படி செஞ்சா என்ன?
நீ எப்படி சொன்னாலும் சரி அப்படியே செய்யறோம்.
தங்கம் கதவை தர. தங்கம்,
ஒரு நிமிஷம் இருங்க. நீங்க பரணிக்கு மேல போயிடுங்க, நீங்க கட்டிலுக்கு அடியில போயிடுங்க. இருங்க வரேன்.
ஆஹா, நீ எப்படி இருக்கு?
ஐயா நல்லா இருக்கு.
ஏய், நான் என்ன பச்சை குதிரையா தாண்டறேன்?
ஐயா
போயா, கொண்டா கொண்டா கொண்டா.
தள்ளுங்க தள்ளுங்க. இந்தாங்க,
ஓ, நீ போய் ஒளிஞ்சுக்க.
நீங்க கீழே போயிடுங்க.
நீ கீழே புடி, இல்லாட்டி நான் விழுந்துருவேன்.
ஐயோ தலை இடிச்சிருச்சே.
ஜாக்கிரதை ஏறுங்க.
கதவு திறந்துதான் இருக்கா?
ட்ரெஸ் மட்டும் தான் நடந்து வருது, ஆளை காணோம்.
வாங்க மாமா, வாங்க.
தங்கம் பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு?
மாமா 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 மாமா,
தங்கம் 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 தங்கம்
யோ, எவ்வளவு நேரம் ஏன் சுத்திக்கிட்டு இருப்பீங்க?
சும்மா இருங்க.
தங்கம், நான் மிலிட்டரிக்கு போனதுல இருந்து உன்னை நினைச்சு நினைச்சு உருகியே போயிட்டேன்.
நான் மட்டும் என்ன, நீங்க மிலிட்டரிக்கு போனதுல இருந்து உங்களை நினைச்சு நினைச்சு பெருத்து போயிட்டேன். மாமா, மிலிட்டரிக்கு போகும்போது எப்படி போனீங்க?
ரயில்ல தான் போனேன்.
அது இல்ல மாமா, போகும்போது எப்படி குண்டா போனீங்க, வரும்போது இப்படி சோள தண்டா வந்திருக்கிறீங்களே.
இன்னும் கொஞ்ச நாள் போயிருந்தா கீழே தண்டா போயிருப்பேன்.
அப்படியே அவிச்சு தின்றுவேன்.
என்னது ஒரே அடி அரிக்குது? Thanks. ஆமா, கை எங்க இருக்கு? யார் சொரிஞ்சது?
நான் தான் நான் தான் உட்காரலாமே.
உட்காந்து பேசுவோமா?
என்னது சத்தம்?
அது ரேடியோல மாமாவினால் ஆபத்துன்னு நாடகம். அதான்
ஆஹா,
மிலிட்டரிக்காரா காலை எரியா. நன்றி.
ஆமா, இது என்ன?
ரேடியோல ரேடியோல.
ஆஹா, தங்கம் தங்கம்,
மாமா மாமா என்ன இது?
இது நம்ம ஃபர்ஸ்ட் நைட்டுக்காக வாங்கி வந்திருக்கேன்.
கொண்டாங்க இப்படி.
இரு, நானே மேல மாட்டுறேன்.
நான் மாட்டேன் மாமா, நான் மாட்டேன் மாமா.
இல்ல நானே மாட்டுறேன். இல்ல நானே மாட்டுறேன். தங்கம்,
மாமா போயும் போயும் இதே வாங்கிட்டு வந்தீங்க. எனக்கு ஒரு நகை நட்டு வாங்கிட்டு வந்திருக்க கூடாது?
நகை நட்டு தானே, எல்லாம் மேல இருக்கிற பாத்துக்குவான்.
சரி அதான் போகட்டும். எனக்கு ஒரு புடவை ஜாக்கெட் வாங்கிட்டு வந்திருக்க கூடாது?
புடவை ஜாக்கெட் தானே, ஏன் கவலைப்படுற? எல்லாம் மேல இருக்கிற பாத்துக்குவான்.
எல்லாத்தையுமே மேல இருக்கவங்க கவனிச்சுக்கிட்டா கீழே இருக்கவனுக்கு என்ன வேலை?
இது என்ன
அதுவும் வானொலி இல்ல, ரேடியோ.
ரேடியோ இல்லையா? எல்லாம் நம்ம சந்தர்ப்பத்துக்கு தகுந்தபடி டயலாக் வந்துட்டு இருக்கு.
அது நிஜம், இயற்கை இயற்கை நாடகம்.
அப்புறமா எங்க அண்ணா கிட்ட போய் சொத்து விஷயமா பேசிட்டு வந்துடுறேன். இதை மேல மாட்டிட்டு போயிடுறேன்.
நான் மாட்டிடுறேன் மாமா, நான் மாட்டிடுறேன் மாமா, நான் மாட்டி.
இல்ல நான் மாட்டுறேன். இல்ல நான் மாட்டுறேன். நான் மாட்டவே இல்லை, அதுவா மாட்டிக்கிச்சு.
அது வந்து அது சரி.
டேய் போடா வெளியே.
இது என்ன சத்தம்?
ரேடியோல ரேடியோல.
இதுவும் ரேடியோ தானே?
சரி சரி மாமா.
தங்க, நான் வச்சுவா.
போறியா இல்லையாடா?
ரேடியோல ரேடியோல.
தங்க, வீட்டு ஜாக்கிரதை பாத்துக்க. வீட்டுக்குள்ள என்ன விட்டாத. வரச்சா?
இவ்வளவு முட்டாளா இருக்கான், அப்படி மிலிட்டரியில சொன்னா?
யோ வாயா வெளியில, நீ இறங்கியா கீழே?
சீக்கிரம் ஏனி வையே. சோபா.
பாத்து இறங்குங்க. பாத்து.
அப்பா போயிட்டானா உன் மாமன்? எப்ப வருவான்?
சண்டேல வருவாரு.
திருப்பியும் சண்டைக்கு தான் வருவானா?
ஞாயிற்றுக்கிழமை வருவாருன்னு இங்கிலீஷ்ல சண்டேன்னு சொன்னேன்.
நான் அதை தமிழா எடுத்துக்கிட்டேன். வா போகலாம்.
அவரு
இவனா? இவன் கிடக்குறான் கூமுட்டை. கண்ணே எது நல்ல வேளை முறை மாத்திட்டியான்னு பயந்து.
அண்ணன் அத்தான்.
டேய், இந்த சொத்துக்காக அண்ணனையே வெட்டேன்டா.
பக்கத்துல வராத, வெட்டிடுவேன். கிட்ட வந்தா வெட்டிடுவேன், வெட்டிடுவேன், வெட்டிடுவேன். யாரா இருந்தாலும் வெட்டிடுவேன்.
பாத்தியா, வெட்டேன்றா. கைய விடுங்க, இன்னும் நடந்தாலும் சரி கைய விடுங்கயா.
விடுங்க, உங்க தம்பி தானே.
பக்கத்துல வந்தா அண்ணன் கூட பார்க்க மாட்டேன், வெட்டிடுவேன். மிலிட்டரியில இருந்து வரும்போது துப்பாக்கி கூட தான் வந்தேன். பாதி வழியில புடுங்கிட்டாங்க. அதனால தான் அருவாள் எடுத்துட்டு வந்திருக்கிறேன். பக்கத்துல வந்தா வெட்டு மூணு துண்டு ஒண்ணு, டான் டான்னு வெட்டிடுவேன், வெட்டிடுவேன்.
பாத்தீங்களா, வெள்ளச்ச வெட்டேன்றான். எங்க கைய கெட்டியா புடிச்சுங்க, விட்டா வெட்டிட்டான். டேய், நீ நல்லா நினைச்சு பாருடா. நீ சின்ன குழந்தையா இருக்கும் போது இடுப்புல குந்த வச்சுக்கின்னு ஒவ்வொரு சோறா ஒவ்வொரு கறியா ஊட்டி வளர்த்தம் பாரு, என்ன வெட்டேன்றேடா. டேய், இது நீதியா? இது தர்மமா? இது அடுக்குமா? நீதி வந்துச்சு.
இவங்க பிரச்சனை பெரிய தலைவலியா போயிடுச்சு. நீங்க தான் பஞ்சாயத்து தீர்த்து வைக்கணும்.
நான் செய்யாத பஞ்சாயத்தா? இதெல்லாம் நான் பாத்துக்கிறேன். முதல்ல நான் சொன்னதை நீ செய்ய. நீ என்ன பண்ற, இந்த கையை தூக்கி என் தலையில வச்சுக்கிற. கொன்னுருவேன்.
உள் ரகசியத்தை தெரிஞ்சுக்கிட்டு உயிரை வாங்குறீங்களா? பாயா, நீங்க கணக்கு பண்ணிடாத. இந்த காலத்துல யாரையுமே நம்ப முடியல. உம் என்ன
வாங்க வாங்க, என் தம்பிக்காரனை பாத்தீங்களா? கிட்ட போதீங்க, வெட்டிடுவான்.
இவர் உடம்புக்கு வெட்டிடுவார? பூமி தான் தானா சுத்தம், இவன் தானா சுத்துறான். என்னது அர்த்தம்? என்னது ஐயனார் கோயில் சாமி மாதிரி? விளக்கமாத்து குச்சிக்கு பேண்ட் போட்ட மாதிரி. ஏன் சுத்துறான், எப்படி சுத்துறான், ஒண்ணுமே புரியல. நம்மளே சுத்த வைக்கிறேன். ஆஹா, ஓஹோ, ஃபேன் சுத்துறதுனாலதான் இவன் சுத்துறானா? புரிஞ்சு போச்சு. அடடட, ஃபேன் காத்துலதான் நீ சுத்துனியா? இதுதான் ரகசியமா? என்ன விஷயம்?
பிரிச்சாகணும்.
அதான் ரெண்டா பிரிஞ்சிருக்க.
முடிய சொல்லல, முடிவா பிரிச்சாகணும்.
டே
நான் பட்டாளத்தான். என்ன டைன்ற?
பட்டாளத்தானா? ஒரு காத்துக்கு தாங்க மாட்டேங்கிறேன், இவரெல்லாம் பட்டாளத்தான்.
சீக்கிரம் எழுப்புங்க.
யாரை கேட்டுக்கிட்டு விழுந்தா என்ன எழுப்ப சொல்ற? அட, காத்து சம்பந்தப்பட்ட மனுஷனா?
ஆமாங்க.
சரி, இப்ப என்ன என்னய்யா
சத்தம் போட்டு பேசினா உழுதான்.
மெதுவா பேசணுமா?
மெதுவா பேசு கேக்குது.
என்னய்யா அது? அச்சோ, போதுமா? அப்புறம் என்ன சொல்லுங்க.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், என்னுடைய பெரிய அண்ணாத்த பிஏ படிச்சுட்டு செத்துட்டாரு.
என்ன?
அவருக்கு சர்டிபிகேட் எனக்கு தான் வேணும்.
உனக்கு வேணுமா?
எனக்கு வேணும்.
இல்ல இல்ல எனக்கு தான் வேணும்.
இல்ல இல்ல எனக்கு தான் வேணும். இல்ல
பப்பாதி வேணும். பப்பாதி
பப்பாதியா? உன்னோட பெரிய தொல்லையா போச்சியா? சரி, பிஏ சர்டிபிகேட்டா பாதி பாதியா பிரிக்கணும், அவ்வளவுதானே?
பப்பாதி.
சும்மா இருயா, பாதி பாதின்னு தொல்லை பண்றீங்களே. இந்தா பிஏ சர்டிபிகேட்.
அதான்.
பி உனக்கு, ஏ உனக்கு.
ஆஹா, சரியான நேரத்தில் சரியானபடி நீதி வழங்க பொக்கை பாண்டியா.
பொக்கை பாண்டியனா? அவன வாயில பல்லு இல்லாமலா இருந்தா?
இல்லைங்க, எல்லாரும் வீட்டு கதவை தட்டான்ட்டு கை வெட்டிக்கல, அதுக்கு கடவுளை பார்த்து பொக்கை கொடுக்கல பொக்கை.
பொக்கையா?
ஆ ஓகே,
ஓ, பொற்கை பாண்டியனா?
அதேதான்.
ஏதோ ஒண்ணு கொடுத்தாருல, அந்த பொக்கை பாண்டி நீங்க தான்.
சரி, அப்ப நான் வரட்டுமா? சொத்த பப்பாதியா பிரிச்சுட்டேன். ஓ, உங்களோட இருந்தா உங்க பாஷை எனக்கு வந்துருச்சு. நான் வரட்டுமா?
ஆ வணக்கங்க.